திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே உள்ள முறையாறு கிராமத்தை சேர்ந்தவங்க தான் சுதா. தற்போது இவங்களுக்கு வயசு முப்பத்தி நான்கு. சின்ன வயசுலேயே வந்து பெற்றோர் வந்து இழந்துட்டாங்க. இதனால் உறவினர்கள் சிலருடைய அரவணைப்பில் தான் சுதா வந்து வளர்ந்துட்டு வந்திருக்காங்க. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பூரில் வந்து வேலைக்கு போயிருக்காங்க. அங்கே திருப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு பனியன் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க சுதா. அப்படி அங்கே சுதா வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அதே கம்பெனியில் வேலை செய்த ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த நேத்ரா என்ற வடமாநில இளைஞருடன் அவங்களுக்கு காதல் ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேருமே ரொம்ப டீப்பாக வந்து சின்சியராக லவ் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே விரும்பி திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணம் செஞ்சு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. சுதாவுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. ஆனால் திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. ஸோ இதனால் அந்த வட மாநிலத்தை சேர்ந்த நேத்ரா என்பவர் என்ன பண்ணிருந்தா, சுதாவையும் குழந்தையும் வந்து தவிக்க விட்டுட்டு அவருடைய சொந்த ஊரான வட மாநிலத்துக்கே வந்து திரும்ப போயிட்டார், ஓடி போயிட்டார். இதனால் வந்து வாழ்வாதாரம் இழந்து போன சுதா குழந்தையுடன் மறுபடியும் சொந்த ஊரான திருவண்ணாமலைக்கே வந்துட்டாங்க. கடந்த மூன்று ஆண்டுகளாக தான் திருவண்ணாமலை முத்து விநாயகர் கோயில் தெருவில் இருக்கக்கூடிய வாடகை வீட்டில் தங்கி இரட்டை காளியம்மன் கோவில் தெருவில் இருக்கக்கூடிய ஒரு பியூட்டி பார்லரில் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ சுதாவுடைய மகனுக்கு ஒன்பது வயசு ஆகுது. இந்த நிலையில தான் சுதா வந்து கள்ளக்குறிச்சியை சேர்ந்த மோனிக் ராஜா என்பவருடன் வந்து இன்ஸ்டாகிராம் மூலமாக அவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஓராண்டாக ரெண்டு பேருமே வந்து பேசி பழகி வராங்க. இதை சுதாவுடைய இந்த பேச்சையும் நடவடிக்கையும் அந்த நபருக்கு வந்து மோகன்ராஜுக்கு வந்து பிடிச்சு போயிருச்சு. ஒரு கட்டத்தில் வந்து சுதா கிட்ட வந்து அவர் கேட்குறாரு, நான் அவனை திருமணம் செஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன், என்னுடைய குழந்தை என்னுடைய குழந்தையாவே நான் பார்த்துக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி மோனிக் ராஜா வந்து தன்னுடைய காதலை வந்து சுதா கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே இப்படி தான் நம்ம வந்து வேலை செய்ய வேலை செய்ய போன இடத்துல ஒரு வடமாநில இளைஞரை நம்ம மேலே நம்ம காதல் வயப்பட்டு அவரே வந்து நம்ம திருமணம் செஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் கணவன் மனைவியாக வாழ்ந்த போது நமக்கு ஒரு குழந்தையும் பிறந்துச்சு. திடீர்னு அந்த வடமாநில இளைஞர் வந்து நம்மளை தவிக்க விட்டுட்டு போயிட்டான். அதே மாதிரி இந்த மோனிக் ராஜாவும் வந்து நம்மளோட நம்மளுடைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய நம்மளை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளையும் தவிக்க விட்டுட்டு போயிடுவான். அதனால் வந்து நம்ம இவனை கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்த சுதா, நான் அவனை திருமணம் செஞ்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவருடைய திருமணத்துக்கு அவங்க சம்மதிக்கலை. ஆனாலும் மோனிக் ராஜா வந்து தொடர்ந்து சுதாவுக்கு வந்து டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே வந்திருக்காரு. எனக்கு கல்யாணம் பண்ணிக்கோ, என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கா டார்ச்சர் கொடுத்துட்டு வந்திருக்காரு. அதனால் வந்து அவங்களுடைய மொபைல் நம்பரை வந்து சுதா வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. இதனால் அவருக்கு கடும் ஆத்திரம் ஏற்பட்டிருக்கு. இதனால் மோனிக் ராஜா வந்து நேற்றைய தினம் அவங்க வேலை செய்யக்கூடிய திருவண்ணாமலைக்கே வந்திருக்காங்க. திருமணாவுக்கு வந்த திருவண்ணாமலைக்கு வந்தவர் நேராக அவர் வேலை செய்யக்கூடிய அந்த பியூட்டி பார்லருக்கே போயிருக்காரு. அப்போ அங்கே வந்து சுதா வந்து தனியாக தான் இருந்திருக்காங்க. அப்போ அவர் போய் அவர் சுதா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் இடையே வந்து வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அப்போ அங்கே பியூட்டி பார்லரில் பூ வெட்டுறதுக்காக வைத்திருந்த ஒரு கத்தியை எடுத்து சரமாரியாக மோனிக் ராஜா சுதாவுடைய முகம், கன்னம், கழுத்து போன்ற பகுதிகளில் சரமாரியாக வெட்டியிருக்காரு. இதனால் சுதா வந்து வலி தாங்க முடியாமல் அலறி இருக்காங்க. இவங்களுடைய சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களாம் வந்து ஓடி வந்து பார்த்தபோது மோனிக் ராஜா அங்கிருந்து கத்தியை கீழே போட்டுட்டு தப்பி ஓடிட்டாரு. பலத்த காயத்துடன் ரத்தம் கொட்டியபடியே கிடந்த சுதாவை அங்கிருந்தவர்கள் மீட்டு உடனடியாக திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக திருவண்ணாமலை டவுன் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய அவருடைய இன்ஸ்டாகிராம் நண்பரான மோனிக் ராஜாவை தற்போது போலீசார் தீவிரமாக தேடிட்டும் வராங்க. அவர் சிக்கிய பிறகுதான் இந்த தாக்குதலுக்கு உண்மையான காரணம் என்ன என்பது தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.